கடந்த 2 நாட்களாக சர்வதேச சந்தையில் தங்கம் விலை தொடர்ந்து சரிவை சந்தித்து வருகிறது. நேற்றைய சர்வதேச சந்தை முடிவில் ஒரு கிராம் தங்கம் 167.8 அமெரிக்க டாலராக இருந்த நிலையில் இன்றைய வர்த்தகத்தில் 157.36 அமெரிக்க டாலராக சரிந்துள்ளது. சர்வதேச சந்தையில் தங்கத்தின் விலை கணிசமாக சரிந்ததாலும் அமெரிக்க டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயின் மதிப்பு உயர்ந்ததாலும் தமிழக சந்தையில் தங்கம் விலை இன்று வீழ்ச்சி அடைந்துள்ளது. இன்றைய வர்த்தகத்தில் தங்கம் விலை சரிவை பதிவு செய்துள்ளது. நேற்று தங்கம் ஒரு கிராம் 15,850 ரூபாய்க்கு விற்கப்பட்ட நிலையில் இன்று கிராமுக்கு 950 ரூபாய் வீழ்ச்சி அடைந்து 14,900 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. நேற்று 1,26,800 ரூபாய்க்கு விற்கப்பட்ட நிலையில் சென்னையில் இன்று ஆபரண தங்கம் சவரனுக்கு 7,600 ரூபாய் குறைந்து 1,19,200 ரூபாயாக சரிந்துள்ளது. கடந்த 2 நாட்களாக சர்வதேச சந்தையில் வெள்ளி விலை தொடர்ந்து சரிவை சந்தித்து வருகிறது. வெள்ளி வாங்க இதுவே சரியான நேரம். இன்று 100 கிராமுக்கு 5,500 ரூபாய் குறைந்து 35,000 ரூபாயாக உள்ளது. அதே சமயம் ஒரு கிலோ வெள்ளியின் விலை 3,50,000 ரூபாயாக வீழ்ச்சி அடைந்துள்ளது. பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.